தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நினைத்த பெண்ணை வசியம் செய்ய வெற்றிலை மோகினி வசியம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெற்றிலை மோகினி வசியத்தை பண்ண நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நாளை தான் பதிவிட முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். கடைசியில் முக்கியமான விஷயத்தை ஒன்று சொல்லியிருப்பேன், அதனால் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து உண்மையாக ஒரு உயிருக்கு உயிரை ஒரு பொண்ணை விரும்புகிறேன், ஒரு ஆணை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த வசியத்தை நீங்கள் செய்யலாம். இந்த வெற்றிலை மோகினியை வச்சு ஆண் பெண் இரு இருவருக்குமே நீங்கள் வசியம் பண்ணலாம். சரிங்களா? நான் உண்மையாக ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், நான் உண்மையாக ஒரு பையனை லவ் பண்ணுறேன், நான் வாழ்ந்தால் அவனை கூட தான் வாழ்வேன், எங்கள் லவ் வந்து உண்மையானது, நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வெற்றிலை மோகினியை வசியம் பண்ணலாம். நூற்றுக்கு நூறு வேலை செய்யும். சரிங்களா? இல்லை என்னை நான் மூணு வருஷமாக ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தா விட்டுட்டு போயிட்டா, மூணு வருஷமாக ஒரு பையன் லவ் பண்ணியிருந்தான் என்னை விட்டுட்டு போயிட்டான், திரும்ப எனக்கு அந்த பையன் தான் வேணும், எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வெற்றிலை மோகினியை வசியத்தை எடுங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரே மாதத்துக்குள்ளே திருமணம் நடக்கும். சரிங்களா? இந்த வ வசியம் வந்து எப்படி வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, எந்த தூரத்தில் வேணால் இருக்கட்டுங்க. சரிங்களா? எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் சரி, நாடு விட்டு நாடு இருந்தாலும் சரி, இந்த வெற்றிலை மோகினியை வந்து உடனே அவங்க மனசுக்குள்ளே போய் புகுந்து அந்த உங்களுடைய நினப்பை திரும்ப திரும்ப அவங்களுக்கு வர வைக்கும். உங்கள் மேலே வசியமாகிற வரைக்கும் இது விடாது. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி கொண்டது. சரிங்களா? நீங்கள் இதை உண்மையாக விரும்புகிறவங்க, உண்மையாக நேசிக்கிறவங்க நிச்சயம் இதை பயன்படுத்துங்க, நல்லா இருப்பீங்க. தவறான எண்ணத்தில், தவறான நோக்கத்தில் இதை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது நம்மளுக்கு பின்விளைவுகளை எடுத்துன்னு வந்துடும். அதனால் தவறான நோக்கத்தில் இதை பயன்படுத்தாதீங்க. நான் உண்மையாகவே விரும்புகிறேன், நான் வந்து ஒரு பையனை வந்து உண்மையாக நேசிக்கிறேன், அந்த பையன் என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை பார்க்குறான், இன்னொரு பொண்ணு பின்னாடி போகிறான், அதனால் வந்து எனக்கு மன உளைச்சலாகுது, அவன் என் மேலே மட்டும்தான் மோகமாக இருக்கணும், என் மேலே மட்டும்தான் வசியமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயம் இந்த வசியத்தை நீங்கள் செய்யுங்க. உங்களை விட்டு எங்கேயுமே நகர மாட்டாங்க. உங்கள் பின்னாடியே குட்டி போட்ட பூனையாட்டம் சுற்றின்னு வருவாங்க. உங்களை மட்டும்தான் திருமணம் செஞ்சுப்பாங்க. சரிங்களா? அதனால் வந்து இதை இந்த வசியம் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சக்தி கொண்டது. அதனால் வந்து நீங்கள் ஏனோ தானோன்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணி செய்யலாமா வேணாவா அப்படின்னு இரு மனசாக நீங்கள் செய்யாதீங்க. செய்யறதுக்கு உண்டான மனசோட நிச்சயம் இதை செய்யுங்க, நிச்சயம் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சரிங்களா? இது ஒன்றும் பெரிய பிரமாதம் இல்லைங்க. இந்த மோகினியை வசியம் பண்ணி நீங்கள் கூட இருந்தாலே போதும், வசீகரத்தன்மையும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ நீங்கள் போகிற இடத்துலலாம் உங்களை ஏதாச்சும் ஒரு வெறுப்பாக பார்க்குறாங்க, எல்லாருமே வந்து ஒரு வெறுப்பாக இருக்கிறாங்க, நம்மளை ஒரு மதிக்கவே மாட்டேன்றாங்க, நம்ம சொந்த பந்தங்கள் யாரும் மதிக்க மாட்றாங்க, நம்மளுக்கு ஒரு வசீகர தன்மையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வசியத்தை பயன்படுத்தலாம். சரிங்களா? அவ்வளோ வசீகர தன்மை கொண்டது இந்த வெற்றிலை மோகினி. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? இது தாங்க சக்கரம். இந்த சக்கரத்தை மூணுக்கு மூணு சைஸில் எழுதிக்கிங்க. மூணுக்கு மூணு சைஸில் வரைஞ்சிக்கின்னு அது சுத்தி பண்ணுற முறை இருக்குது. தெரிலன்னா நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன். அந்த சுத்தி பண்ணுற முறையை நீங்கள் பார்த்துங்க. பார்த்துக்கின்னு அதே மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கின்னு அஷ்டகர மையோ அல்ல ஏழஞ்சல் மையோ ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு மைய வச்சு அதை வந்து நீங்கள் ஒரு வாழை இலையில வச்சுட்டு வாழை இலைக்கு பக்கத்தில் ஒரு மஞ்சள் கலந்த அரிசி வச்சு ஒரு கலசத்தை நீங்கள் ரெடி பண்ணணும். சரிங்களா? ஒரு கலசத்தை நீங்கள் ரெடி பண்ணணும். இந்த கலசம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நீங்கள் அந்த கலசத்துக்கு தான் வந்து தினமும் வந்து இந்த எந்திரத்தை அந்த கலசத்து அடியில் வச்சு உருவேற்ற போகிறீங்க, அல்லது பக்கத்தில் வச்சு உருவேற்றலாம், நம்ம இஷ்டம் தான். சரிங்களா? அதனால் எப்படி வேணால் செய்யலாம். தினமும் வந்து உருவேற்றணும். இதுக்கு மல்லிகைப்பூ மட்டும்தான் பயன்படுத்தணும், வேறு எந்த பூவும் பயன்படுத்தக்கூடாது. இந்த கலசத்துக்கு தினமும் காலையிலையும் சாயங்காலம் இரு வேளையும் பூஜை போடும்போது மந்திர உரு கொடுத்துட்டு மல்லிகைப்பூவால் அர்ச்சனை செய்தபடி உருவேற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தீபாராதனை தீப தூபங்கள்லாம் காமிச்சிட்டு தினமும் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யணும். சரிங்களா? இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெத்தலை பாக்கு, பூ, பழம், அவல், பொரி கடலை, அச்சு வெல்லம், இது சேம். இது எல்லா பூஜையிலும் நம்ம சொல்கிற மாதிரி. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த இனிப்பு வகைகள், கார வகைகள் வைக்கலாம். முக்கியமாக வந்து இதுக்கு வந்து ஒரு பச்சை கலர் ஜாக்கெட் பிட்டு அதை வாங்கி நிச்சயம் அந்த கலசத்து மேலே போட்டு விடுங்க. பக்கத்தில் ஒரு விநாயகர், மஞ்சள் பிடிச்ச ஒரு விநாயகரை வச்சு விட்ருங்க. விநாயகருக்கு எருக்கம்பூவும் அருகம்பில்லு மாலையும் போட்டு விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பச்சை கலர் துணியை எக்காரணத்தை கொண்டும் ஜாக்கெட் பிட்டை எடுக்கக்கூடாது. அது கடைசி வரைக்கும் நாற்பத்தெட்டு நாட்கும் அது அப்படியே இருக்கணும். கலசத்தை ஒன்றா அடிக்கடி மாற்றிக்கலாம். சரிங்களா? இல்லை நான் மாற்ற மாட்டேன் அதுவே இருக்கட்டும் அப்படின்னா அப்படியேவும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிக்கடினா ஒன்று விட்டு ஒரு நாள் மாற்றிக்கலாம், அப்படியே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? முழுக்க முழுக்க நீங்கள் போட போகிற உருவம் அந்த கலச தண்ணிலையும் இந்த சின்ன தாயத்து எந்திரத்துலேயும் தான் ஏறப்போகுது. அதனால் வந்து நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் உங்கள் பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நான் இது எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் சார். என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமாவாசை நாளில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அமாவாசை நாளில் காலையில் அதிகாலையில் ஒரு நாள் முன்னாடியே அந்த பொருளுங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கின்னு விநாயகருக்கு முதல்ல ஒரு படையலை வச்சு அவங்களுக்கு அவருக்கு ஒரு முதல்ல ஒரு பூஜையை முடிச்சிருங்க. சரிங்களா? விநாயகர் பூஜை முடிக்காத நீங்கள் செய்யக்கூடாது. விநாயகருக்கு ஒரு பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் இந்த மோகினிக்கிட்ட நீங்கள் போகணும். இந்த மோகினி பூஜையை செய்கிறதுக்கு முன்னாடி பொருள்லாம் சரியாக இருக்குதான்னு முதல்ல செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறம் நீங்கள் வெறும் தரையில் உட்காந்து சொல்லாத ஒரு துண்டு டவலோ துண்டோ இல்லை தர்பப்பாயோ ஏதாச்சும் ஒன்று மேலே உட்காந்து நீங்கள் சொன்னீங்கன்னா தான் இந்த மந்திரம் வந்து சித்தியாகும். அவ்வளோ அவ்வளோ சக்தி கொண்ட மந்திரம் இது. சும்மா ரெண்டு லைன் இருக்குதே நம்ம ஏனோ தானோன்னு சொல்லலாம் அப்படின்னெல்லாம் நினைக்காதீங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி உருவேற்றி நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இது பவர் அதிகம். சரிங்களா? இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரே ஒரு நொடியில் வசியம் பண்ணக்கூடியது. இந்த எச் இந்த அதாவது சாரி இந்த மோகினியை வசியம் பண்ணுறது தான் நாற்பத்தெட்டு நாட்கள் ஆகும். ஆனால் இந்த மோகினியை வசியம் உண்மையிலேயே மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வசியம் பண்ணிட்டீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் கூட ஆகாது. சரிங்களா? ஒரே வாரத்துக்குள்ளே இந்த மோகினி வந்து உங்கள்கிட்ட வசியமாகி கனவுல வந்து பேசும், இல்லை நேரடி தரிசனம் கொடுக்கும், எப்படியோ ஒன்று செய்யும். சரிங்களா? அது உங்கள் கையில் இருக்குது, உங்களுடைய தவ வலிமையில் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே பண்ணிங்கன்னா தான் உங்களால் அதை வந்து ஜெயிக்க முடியும். ரெண்டாவது, எந்த ஒரு தீய எண்ணங்களும் இருக்கக்கூடாது, தீய கெட்ட பழக்கமும் இல்லாமல் நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி முழு கவனத்தையும் அந்த பூஜை மேலே செலுத்தணும். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தை கவனமாக பார்த்துங்க. இன்னொன்று, பூஜை நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நான்வெஜ் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது. ஏன்னா நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. அதனால் வந்து வீடு ஃபுல்லாக நறுமணமாக இருக்கட்டும். அங்கங்கே வீட்டுக்கு பக்கத்துங்களே இல்லை அங்கங்கே வந்து இந்த அழுக்கு துணிங்களோ இல்லை டஸ்ட்டுங்களோ நிறைய போட்டு வச்சுருக்காதீங்க. சுத்த பத்தமாக இருக்கட்டும். வீடு ஃபுல்லாக பன்னீர் தெளிங்க, கோமியம் தெளிங்க, மஞ்சள் தண்ணி தெளிங்க, எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரி தெளிங்க. சரிங்களா? பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெய் ஊற்றி நெய் ஊற்றி நீங்கள் அகல் விளக்கு எரியணும். இன்னொன்று, அகல் விளக்கு வந்து பூஜை நேரங்களில் அணையக்கூடாது. பூஜையை முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் அணைச்சிடலாம். அணைச்சிட்டு மறுபடியும் ஈவினிங் பூஜையை ஸ்டார்ட் பண்ணும்போது அது விள விளக்கு ஏற்றிக்கின்னு செய்யலாம். சரிங்களா? இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதாங்க மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ரெண்டே லைனு தான் இருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்கும், எளிமையான முறையும் கூட. இந்த அளவுக்கு எளிமையாக உங்களுக்கு யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ரொம்ப எளிமையான கூட. நீங்கள் இந்த மாதிரி நான் உங்களுக்கு நான் எளிமையான முறைகளை நான் உங்களுக்கு த வீடியோவாக போட்டுட்ருக்கேன். அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுனால தான் நம்ம இந்த வீடியோவை பதிவிடுறோம். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் மந்திரத்தை முதல்ல நான் சித்தி பண்ணுங்கள். சரிங்களா? மந்திரத்தை சித்தி பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லைங்க. மந்திரத்தை சித்தி பண்ணாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வசீகர தன்மை வந்துடும். யாரெல்லாம் உங்களை பார்த்து வெறுத்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை பார்த்து ஏளக்காரமாக பேசுனாங்களோ, உங்கள் உங்களை பார்த்து ஏழ்மையை யார் கேவலம் பண்ணி சிரித்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடி கொடுக்கணுன்னா நிச்சயம் அதை மனசில் வச்சுக்கின்னு இந்த மோகினியை நீங்கள் வசியம் பண்ணுங்கள். நிச்சயம் நீங்கள் தாங்க ஹீரோ. சரிங்களா? இந்த மந்திரத்தை சித்தி பண்ணி முடிச்சுட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலையில் ஆயிரத்தெட்டு, சாயங்காலம் ஆயிரத்தெட்டு, இரு வேளையும் செய்யுங்க. எந்த சின்ன மிஸ்டேக் கூட வரக்கூடாது, எந்த சின்ன எழுத்து கூட மாறக்கூடாது. நாலு நாளைக்கு செய்கிறேன், அஞ்சாவது நாள் கொஞ்சம் ஊருக்கு போகிற வேலை இருக்குது வந்து செய்கிறேன், அதெல்லாம் இருக்கக்கூடாது. கம்பல்சரி எல்லாருமே ஒரே இதுவில் உட்காந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யணும். சரிங்களா? அதை பார்த்துங்க. இன்னொன்று, எக்காரணத்தை கொண்டும் எக்காரணத்தை கொண்டும் தீட்டுப்பாடு இந்த பூஜை நாட்களில் விரத நாட்களில் தீட்டுப்பாடுபட்ட வீட்டுங்களுக்கோ இல்லை தீட்டுப்பட்ட இடத்துக்கோ டெத்தோ இந்த மாதிரி இடத்துங்களுக்கு நீங்கள் போகக்கூடாது. அதை கவனமாக பார்த்துங்க. தவறான பெண்களுக்கு இது நீங்கள் வசியம் போடணும். எனக்கு வந்து மேரேஜ் ஆகிடுச்சு, நான் இன்னும் நாலு பொண்ணு பார்க்குறேன், பார்த்துன்னுக்கிறேன், நாலு பொண்ணு பின்னாடி சுற்றிங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தவறான எண்ணத்தில் நீங்கள் தவறான பெண்கள்கிட்டயோ இந்த பூஜை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுவே உங்களுக்கு ஒரு கெட்ட நேரமாக வந்து உங்களுக்கு அமையலாம். சரிங்களா? அதனால் கெட்டதுக்காக நீங்கள் செய்யாதீங்க. என்னுடைய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்கள நான் திரும்ப வர வைக்கணும், எனக்கு அவங்க தான் வேணும், அவங்களுடைய அன்பு எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயம் பண்ணுங்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இது வந்து நீங்கள் அதை பார்த்துட்டு பயன்பெறணும். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.